Hi friends, good morning. Welcome to our channel Subbu Travel Vlog. SLR coach அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. நிறைய நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது எதுக்கு யூஸ் பண்ணு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாம இருந்திருக்கும். அதோட ஃபுல் டீடைல் இப்போ சொல்லிடுறேங்க. எஸ்எல்ஆர் கோச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை ரெண்டா பிரிப்பாங்க. ரெண்டா பிரிச்சு ஒரு பார்ட்டை வந்து லக்கேஜ் யூஸ் பண்ணிக்குவாங்க. இன்னும் மீதி இருக்கிற ஒரு பார்ட்டை அதை ரெண்டா பிரிச்சு ஒரு பார்ட்டை வந்து லேடிஸ் கோச்சை யூஸ் பண்ணிடுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், அதாவது திவ்யஜனம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹேண்டிகேப், அவங்க யூஸ் பண்றதுக்காக அந்த இன்னொரு கோச்சை ஒரு விட்டுருப்பாங்க. அதில் வந்து எஸ்எல்ஆர்ல அந்த ஹேண்டிகேப்ட் கூட ஒரு எஸ்கார்ட் ஒருத்தர் கூட கூட்டிட்டு போகலாம். அவங்க ரெண்டு பேரும் அதை டிராவல் பண்றதா கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் இந்த பெட்டி நீ பார்த்துருப்பீங்க, கடைசியா ஒரு பெட்டி மட்டும் காலியாவே இருக்கும். அது வந்து அந்த மாற்றுத்திறனாளிகள் ஹேண்டிகேப்ட் யூஸ் பண்றதுக்கான பெட்டி தான். அதுல இது மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது ஹேண்டிகேப்ட் அவங்களுக்காக தனியாக ஒதுக்கப்பட்ட கோச்சுங்க. இந்த கோச்சில் வந்து மற்ற யாரும் டிராவல் பண்ணக்கூடாது. மாற்றுத்திறனாளி ஹேண்டிகேப்ட் அவர் கூட வர எஸ்கார்ட் ஒருத்தர் ரெண்டு பேரும் தான் டிராவல் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள வரதுக்கு அந்த விண்டோவே பார்த்தீங்கன்னா, டோரே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஸ்பேசியஸ் கொடுப்பாங்க. வீல் சேரோட உள்ள வர மாதிரி. உள்ள வந்து பாருங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு பேர் ரெண்டே ரெண்டு இது மட்டும் இருக்கும். நல்லா ஸ்பேசியஸா இருக்கும். மேல இதுல வந்து ஸ்லீப்பிங் தூங்குறதா இருந்தாலும் மேல வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லக்கேஜ் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து வீல் சேரோட வந்தோம்னா வீல் சேரோட அப்படியே உட்காந்துட்டு அந்த ஹேண்டிங் பிடிச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீல் சேரோட வரவங்களுக்காக இந்த இவ்வளோ ஸ்பெஷாலிட்டியோட இருக்கும். இதுல வந்து அந்த ஹேண்டிகேப்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட், லைட்டிங் எல்லாமே, ஃபேன் எல்லாமே எல்லா ஸ்பெஷலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இது தீன் தயாள் கோச்சில் உருவாக்கப்பட்ட லேட்டஸ்டான கோச் தான் இது. அடுத்து இந்த ஹேண்டிகேப் கோச்சில், எஸ்எல்ஆர் கோச்சில் முக்கியமானது ரெஸ்ட் ரூமுங்க. மற்ற ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன இடத்துல ஸ்பேசியஸ் ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்பாங்க. உள்ள போயிட்டு டோர் லாக் பண்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா வீல் சேரோட உள்ள போயிட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வெளியே வர அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெஸ்ட் ரூம் பாருங்க நீங்களே, உங்களுக்கு ஸ்பேசியஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா நீட்டா வீல் சேர் உள்ள போயிட்டு ஃப்ரீயா வர டோர், ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் டோர் கொடுத்துருப்பாங்க. அந்த டோர்ல யூஸ் பண்ணிட்டு நம்ம வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்க ஹேண்டிகேப்டா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயின்ல எல்லா ட்ரெயின், மேக்ஸிமம் எல்லா ட்ரெயினுமே எஸ்எல்ஆர் கோச் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்எல்ஆர் கோச் இல்லைன்னா ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் எஸ்எல்ஆர் கோச்சுங்க. இது வந்து லக்கேஜ் ரூம். இந்த லக்கேஜ் ரூம் இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பர்சன் வித் டிசபிலிட்டிஸ், திவ்யஜனங், அதாவது மாற்றுத்திறனாளிகள் ஹேண்டிகேப்ட் யூஸ் பண்ணக்கூடிய பெட்டிங்க. அது பக்கத்திலே இருக்கக்கூடியது அது வந்து லேடிஸ் கோச்சுங்க. இந்த கோச் வந்து லேடிஸ் கோச். இதை ரெண்டா பிரிச்சு இதுல நமக்கு யூஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் பார்த்தாலும், அதாவது படிக்க தெரியாதவங்க கூட அந்த வீல் சேர் போட்டிருப்பாங்க, அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மாற்றுத்திறனாளி பயணிக்கக்கூடிய பெட்டின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்தியன் ரயில்வேஸ்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது திவ்ய ஜனம், திவ்ய ஜனம் ஹிந்தியில சொல்லுவாங்க, மாற்றுத்திறனாளிகள் தமிழ்ல, இங்கிலீஷ்ல ஹேண்டிகேப்னு சொல்லுவாங்க. இந்த ஹேண்டிகேப்டில் பயணிக்கக்கூடியதுக்காக பயணச்சீட்டு, சலுகை பயணச்சீட்டு கொடுக்குறாங்க. கன்செஷன் டிக்கெட்னு சொல்லுவாங்க. அது எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்றேன், டீட்டெயில் நோட் பண்ணிக்கங்க. நம்ம எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமை மருத்துவமனை அல்லது தாலுகாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு போய் நம்ம எந்த குறைபாடோடு இருக்கோமோ அந்த சம்பந்தப்பட்ட டாக்டர், அதாவது எலும்பு சம்பந்தப்பட்டதான் ஆர்த்தோ டாக்டர், இஎன்டினா இஎன்டி டாக்டர், காது சம்மந்தப்பட்ட இஎன்டி டாக்டர், இல்லைன்னா அந்த பொது மருத்துவர் இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணுங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட் நம்ம போட்டோ ஒட்டி அவங்க கிரீன் பென் இங்க்ல நம்ம டீட்டெயில் எழுதி, அட்ரஸ் எழுதி, என்ன நம்ம குறைபாடோட இருக்கோம், எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிற டீட்டெயில் நோட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டை ஃபர்ஸ்ட் வாங்கிக்கிறோங்க. அதை வாங்கிட்டு உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்டேஷன், அதாவது ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஸ்டேஷன், முக்கியமான ஸ்டேஷனுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க வந்து உள்ள கிளை அந்த பிரான்ச்சோட மேனேஜர் இருப்பாரு. அந்த சூப்பர்வைசர் சொல்லுவாங்க. அந்த ரயில்வே கோட்ட சூப்பர்வைசர்கிட்ட போய் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாருங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த ஃபார்மோட நம்ம டாக்டர் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும் இல்லைங்களா, அந்த சர்டிஃபிகேட்டையும் அதில் அட்டாச் பண்ணி அவங்கள்ட்ட நம்ம சப்மிட் பண்ணணும்னா அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோட்டம் இருக்குங்க நம்மளோட இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இதுக்கெல்லாம் கோட்டம் வந்து பாத்தீங்கன்னா சேலம், அது சேலம் கோட்டத்துக்கு அவங்க அனுப்பிச்சு வைப்பாங்க. அவங்க நம்மளுடைய அந்த பாஸ்போர்ட், நம்மளுடைய ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, நம்ம வாங்கி கொடுத்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வெரிஃபிகேஷன் பண்ணி நமக்கு வந்து அவங்க ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டு உங்களுக்கு அப்புறம் காட்டுறேங்க. ரயில்வே பாஸ்ன்னு சொல்லி அந்த கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டு கொடுத்ததுக்கப்புறம் அந்த கார்டு வச்சு நீங்க இதுல இப்போ பயணிச்சுட்டு பண்ணிக்கலாம். அது எப்படி பயணிக்கிறதுனா, நீங்க அந்த கார்டை வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கணுங்க. ஜெராக்ஸ் எடுத்து டிக்கெட் கவுண்டர்ல வந்துட்டு எந்த ஊர்ல இருந்து எந்த ஊர் போறோம், அதாவது கோயம்புத்தூர் டு சென்னை போறோம்னா கோயம்புத்தூர் டு சென்னை அப்படின்னு சொல்லி மேல பேனல் எழுதி அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடிய ஹேண்டிகேப்டோ அவர் கூட ஒரு எஸ்கார்ட்டோ, அவங்க ரிலேஷனோ ஃப்ரெண்டோ அவங்க பிரதரோ யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு போகலாம் கூட. அவங்களுடைய டிக்கெட்டை எடுத்துட்டு அங்க போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கன்செஷன் டிக்கெட் கொடுப்பாங்க. அதாவது ரெண்டு பேர் பயணிக்கக்கூடிய சார்ஜ்ல ஒரு ஆள் பயணிக்கக்கூடிய சார்ஜ் ரெண்டு பேர் பயணிக்கலாம். இப்போ டிக்கெட் 100 ரூபான்னு வைங்களேன், ரெண்டு பேருக்கு டிக்கெட் 200 ரூபா ஆகும். இதுல எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 100 ரூபா, 110 ரூபா அல்லது 120 ரூபா சார்ஜ்ல வரும். நீங்க ரெண்டு பேர் டிராவல் பண்ணிக்கலாம். அப்ப அந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது நீங்க இந்த எஸ்கார்ட் எஸ்எல்ஆர் பெட்டியை யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இது ஒரு ஆப்ஷனுங்க. ரெண்டாவது, நீங்க ஆன்லைன்லயே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அதை வச்சு அந்த கொடுக்குற ஃபார்ம் வச்சு நீங்க ஆல்ரெடி ஆன்லைன்ல வந்து டிக்கெட் போடும்போது ஆன்லைன் புக்கிங்க்கு அந்த ஆப்ஷன் கேட்கும். நீங்க மாற்றுத்திறனாளியா, ஹேண்டிகேப்டா, இல்ல என்ன கேட்டகரி, ஜென்ரலான்னு கேட்கும். நீங்க போய் அதுல ஹேண்டிகேப்டு திவ்ய ஜனாங்கன்னு இருக்குங்க. அந்த ஆப்ல, IRCTC ஆப்ல அந்த மாதிரி இருக்கும். அந்த ஆப்ல போயிட்டு நீங்க இந்த ஃபார்ம்ல ட்ரெயின் அதோடைய அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருக்க கன்செஷன் சர்டிபிகேட், அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த சீரியல் நம்பர்லாம் போட்டு அது கொடுத்துருக்க மாதிரி உங்க நேம், டேட் ஆஃப் பர்த், இந்த டீடைல் எல்லாத்தையுமே போட்டு அதுல நீங்க அப்செட் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இல்ல திடீர்னு கிளம்புறதா இருந்தா நீங்க நேரா நியர்பை இருக்கிற ஜங்ஷன்ல போய் டிக்கெட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டீடைல் வேற ஏதாவது வேணும்னா நமக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு டீடைல் ஃபுல் டீடைல் சொல்றோம். இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.